Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து ரொம்பவே வந்து அசிங்கமாக போச்சுங்க. என்னடா அசிங்கமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு வந்து விஜய் வந்து வாங்கிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்தாரு. ஆனால் மல்லி மட்டும் வந்து சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அம்மாவுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அது வந்து நமக்கு வந்து தோணலையே, இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கு மல்லிக்கு வந்து தோன்ற எண்ணம் வந்து நமக்கு வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கே வந்து ஒரே அசிங்கமாக போச்சு. அதுக்கு மேலே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணிக்கும், அதுக்கப்புறம் ரா ரஞ்சிக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரே அவமானமாக போச்சு. அன்னபூர்ணிக்கு வந்து அவமானமாக இருந்திருக்காது, என் பிள்ளை வந்து என்ன மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணிக்கு வந்து ரொம்பவே வந்து பெருமையாக கௌரவமாக சந்தோஷமாக இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொன்னாங்க, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, என் புள்ள வந்து தங்கம்டி, தங்கம்னா எப்படின்னு தெரியுமா, டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து என் புள்ள வந்து சுத்தமானவ, பரிசுத்தமானவ, அவளை போய் வந்து நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நீங்கள் வந்து கணக்கு போட்டுட்டு என் பிள்ளைய வந்து பழி வாங்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள்லாம் சத்தியமாக வந்து ஒரு நாளைக்கு இல்லைனாலே ஒரு நாளைக்கு வந்து அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சாபனம் வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே, எங்கேயானா எப்படியானா எக்கேடாச்சும் கெட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டு இவங்க வந்து நம்ம வந்து நம்மளுடைய மன நிம்மதிக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து போயிட்டு அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து போயிட்டு சாமியை வந்து கும்பிட்றாங்க. சாமியை கும்பிட்டதும் அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து வந்துட்டே இருக்காங்க. வெளியே வந்ததுமே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டே வந்துட்டுருக்காங்க நம்ம அன்னபூர்ணியும் மல்லியும். அப்படியே பேசிகிட்டே வரும்போது ஒரு ஒரு பூசாரி பாட்டி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தாயி நில்லு தாயி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக வந்து இவங்க வந்து நிற்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பி பார்க்குறாங்க. முதல்ல வந்து உங்களுக்கு என்ன புருஷன் பொண்டாட்டி தகராறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஆமாங்க, அது எப்படி வந்து உங்களுக்கு தெரியும்? அது எங்கள் வீட்டோடைய பிரச்சனையாகவே இருக்குது. என் வீட்டுக்கார் வந்து என்னை வந்து பொண்டாட்டியாகவே வந்து நினைக்கல, அவருடைய பொண்ணுக்காக வந்து மட்டும்தான் வந்து என்னை வந்து இப்போ வந்து பொண்டாட்டியாக வந்து தாலி கட்டியிருக்காரு. மற்றபடி வந்து அவர் மனசார வந்து நான் என்றைக்குமே வந்து உன்னை வந்து பொண்டாட்டியாக வந்து நினைக்க மாட்டேன் அப்படின்னு வந்து என்னை வந்து சொல்லிட்டாரு. எனக்கு அதுவே வந்து மன வேதனையாக இருக்குது. அந்த வேதனைக்கு இந்த வேதனையை வந்து போக்குறதுக்காக தான் வந்து நான் வந்து கோயிலுக்கே வந்தேன். அது இல்லாமல் அவர் வந்து ஆசைப்பட்டு கூப்பிட்டு தான் வந்து போயிருக்கணும் கோயிலுக்கு. ஆனால் அவர் வந்து ஆசையும் படலை, கூப்பிடவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வேதனையோடு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த வேதனைக்கெல்லாம் போக்குறதுக்கு வந்து என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? இப்போ வந்து அந்த பூசாரி பாட்டி வந்து பரிகாரத்தை வந்து கொடுக்குறாங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்காங்களே ஒரு ரெண்டு தண்டை சோறு, அந்த தண்டை அந்த ரெண்டு தண்டை சோத்தையும் வந்து நீ வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்திட்ட, உன் பிரச்சனை எல்லாமே வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி பாட்டி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அது எப்படி முடியும், அவர் வந்து ஏற்கனவே அக்கா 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 அக்கான்னு காக்கா பிடிச்சிட்டே வந்து திரும்புகிறாரு. அதில் போயிட்டு வந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு துரத்துறதுன்றது வந்து ரொம்பவே வந்து நடக்காத ஒரு காரியத்தை வந்து நீங்கள் வந்து நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் வந்து எப்படி வந்து உங்களை வந்து நம்புறது? ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தை வந்து உண்மைதான், எங்களுக்குள்ள சண்டை வந்து இருக்குது. ஆனால் எங்களுக்குள்ள சண்டை இல்லை, நாங்கள் வந்து ஏதோ ஒன்று பண்ண போய் அவருக்கு வந்து என் மேலே வந்து பயங்கரமான ஒரு சண்டை வந்து வந்துடுது. அதுக்கு வந்து நான் வந்து என்ன தான் பண்ண முடியும், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. நான் வந்து எவ்வளோவோ அவருக்கு வந்து சொல்லி பார்க்குறேன், நான் வந்து அந்த ப பிரச்சனையை வந்து பண்ணவே கிடையாது, நான் வந்து எந்த தப்பையும் பண்ண கிடையாது, நான் உங்களுக்கு வந்து நல்லது தான் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாமே வந்து பிரச்சனையில் போய் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அவங்க சைடில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து விஜயை வந்து கூப்பிட்டு வந்து நான் வந்து கணவனை வந்து பார்க்கணும், பேசணும் அவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை வந்து வர வர சொல்லியிருக்காங்க. வந்த அப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.